என்னங்க ஆச்சு உங்களுக்கு? எதுக்கு என் முகத்தையே வச்சுக்கணும் வாங்காம பாத்துட்டு இருக்கீங்க?
என் மேல உனக்கு எவ்வளவு அன்பு காயத்ரி. நான் நல்லா இருக்கணும், என்னோட பேரு கெட்டு போயிடக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக விஷம் கலந்த தண்ணின்னு தெரிஞ்சும் கூட கொஞ்சம் கூட பயமே இல்லாம அப்படி அப்படியே குடிச்சிட்டே காயத்ரி. உனக்கு என் மேல அவ்வளோ அக்கறையா?
சரியா போச்சு. இதையே எத்தனை தடவை கேட்டுட்டு இருப்பீங்க? நான் உங்க பொண்டாட்டிங்க. நீங்க வாழ்ந்தாதான் நான் வாழ முடியும். துணிஞ்சு இதை கூட செய்யலன்னா உங்கள சரிபாதின்னு நான் எப்படி நினைக்க முடியும்?
செத்துதான் அதை நிரூபிக்கணுமா? நீ அந்த தண்ணி எடுத்து குடிச்ச உடனே இப்ப கூட அதை நினைச்சு பார்த்தா ஐயோ முடியல என்னால. எவ்வளவு பயந்துட்டேன் தெரியுமா? என்னால என்னால ஜீர்ணிக்கவே முடியல.
இங்க பாருங்க, நான் அந்த விஷம் கலந்த தண்ணியை குடிச்சதுனாலதான் நாம மிகப்பெரிய கண்டத்துல இருந்து தப்பிச்சிருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, கல்யாணமாயி வந்தப்போ உங்களை ஒரு ரைஸ் மில் முதலாளியா நான் பாத்திருக்கேன். இந்த ஊர் ஜனங்க உங்களுக்கு எவ்வளவு மரியாதை கொடுத்தாங்கன்னு நான் பாத்திருக்கேன். வாழ்ந்த வரைக்கும் தான் அது இருந்துச்சு. தாழ்ந்ததுக்கு அப்புறம் எதுவுமே இல்லைங்க. கிருஷ்ணன் படிக்காதவன், பிசினஸ் பண்ணி இவன் எப்படி வாழ்க்கையில முன்னேறி பெரிய ஆளா வரப்போறான்னு என் காது படவே பல பேர் உங்களை கிண்டல் பண்ணி பேசுனதை நான் கேட்டிருக்கேன்.
அது மாறணும். நீங்க லைஃப்ல பெருசா ஜெயிச்சு காட்டணும். அதுக்கு உங்களுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு உங்களுக்கு உறுதுணையா இருக்கணும்னு நான் எப்பவோ முடிவெடுத்துட்டேன். உங்களை கிண்டல் பண்ணவங்கெல்லாம் தலை குனிற மாதிரி நீங்க முன்னேறி காட்டணும், ஜெயிக்கணும். அதுதான் என்னோட கனவு, ஆசை, லட்சியம் எல்லாமே. அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேங்க. அன்னைக்கு மட்டும் நான் அந்த விஷம் கலந்த தண்ணியை குடிக்கலனா ஹெல்த் டிபார்ட்மெண்ட் ஆளுங்க நம்ம கம்பெனியை இழுத்து மூடி சீல் வச்சிருந்திருப்பாங்க. இத்தனை வருஷமா நீங்க உழைச்ச உழைப்பு, பட்ட கஷ்டம், என்னோட கனவு எல்லாம் மண்ணோட மண்ணா போயிருக்கும். அதுக்கப்புறம் என்ன போராடினாலும் அந்த வாட்டர் பிளான்ட்டை நம்மளால திறக்கவே முடியாது. அப்படியே திறந்தாலும் பேர் கெட்டு போனதுக்கு அப்புறம் எப்படி பிசினஸ் நடக்கும்? அந்த சில நிமிஷங்கள்ல நான் எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்துதான் விஷ தண்ணியை குடிச்சேன். உங்க முன்னேற்றத்துக்காக நான் என் உயிரையும் கொடுப்பேங்க.
சத்தியமா சொல்றேன் காயத்ரி, ஒன்ன மாதிரி ஒரு மனைவி கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். இங்க பாரு, நீ என்ன நினைச்சியோ அது எல்லாத்தையும் நான் செஞ்சு காட்டுவேன். என்னால முடியும்.
எனக்கும் அந்த நம்பிக்கை இருக்குங்க. என்னங்க, ஒருவேளை இதே மாதிரி சூழ்நிலை இன்னொரு தடவை வந்து என் உயிர் போனா கூட நீங்க மனசு தளர்ந்துடக்கூடாது. உங்க லட்சியத்தை அடைஞ்சே தீரணும். ஆ, இழந்ததையெல்லாம் மீட்டு நீங்க கம்பீரமா வாழணும்.
சத்தியமா அப்படி ஒரு நிலைமை வராது காயத்ரி. எனக்கு எல்லாமே நீ தான். நீ இல்லைன்னா எனக்கு எனக்கு வாழ்க்கையே இல்லை காயத்ரி.
ஸ்வேதா, மாப்பிள்ள வந்திருக்காரு பாருமா, அவருக்கு டிஃபன் வச்சு கொடு, சீக்கிரம் வா.
இந்தாங்க, நிதானமா சாப்பிடுங்க. நான் சுட சுட கொண்டு வரேன். என்ன? ம், சட்னி சாப்பிடுங்க, இதோ வந்துடுறேன்.
ஹலோ.
சாரி முகுந்தன், உங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு இப்போ என்னால் வர முடியாது. அதுக்காக வராம விட்டுற மாட்டேன். நான் ஈவினிங் வந்து குழந்தைய பார்க்குறேன். வருத்தம் ஒன்றும் இல்லையே?
ம், பரவாயில்ல.
ஓகே முகுந்தன்.
என்ன முகுந்தன் அப்படியே வச்சிருக்கீங்க? சாப்பிடுங்க.
ம்,
ம்,
ஹலோ.
முகுந்தன், ஃபங்க்ஷன் எத்தனை மணிக்கு? டென் டு லெவன் தானே? தப்பாக நினச்சிக்காதீங்க, என் ஒய்ஃபு ஃபங்க்ஷனுக்கு வருவா. நான் ஈவினிங் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். பார்ட்டி உண்டு இல்லை?
ம் ம் சரி.
என்னங்க, யார் உங்களை ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காங்க சாப்பிட விடாம?
இல்ல, நான் அந்த வீட்டில் தான் இருக்கிறேன்னு நினச்சிட்டு எங்கள் ஏரியாவில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃபங்க்ஷனை பற்றி எங்கிட்டயே விசாரிக்கிறாங்க. எங்கள் அப்பா சந்து பொந்தில் இருக்கிற எல்லாருமே ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டுருப்பார் போல இருக்கு.
என்ன வருத்தமா இருக்கா?
பின்ன
இப்போ உடனே உங்களுக்கு அங்க போகணும்னு மனசுல தோணுமே,
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை,
அப்போ வருத்தப்படுறீங்க.
நானே எரிச்சலா இருக்கேன், நொந்து போயிருக்கிறேன்னு சொல்ல வரேன்.
சரி சாப்பிடுங்க, முட்டை தோசை போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஹலோ, சரி. ஹலோ,
முகுந்தன், கொளத்தூர்ல ஒரு லேண்டு விஷயமா அர்ஜென்ட்டாக போக வேண்டியிருக்கு. ஃபங்க்ஷனுக்கு வர முடியல. அப்பா கண்டிப்பாக வரணும்னு சொன்னார். கோச்சிக்காதீங்க, நான் ஒரு வார்த்தை சொல்லிடலான்னு ஃபோன் பண்ணேன்.
சரிங்க,
ரொம்ப சாரி முகுந்தன்.
சரி. ஹலோ, சரி.
அம்மா, எங்கம்மா அவரு?
நிறைய போன் மேல போனா வந்துகிட்டே இருந்தது. அவர் பாட்டுக்கு கையை கழுவிட்டு போயிட்டாருமா. ஸ்வேதா, ஸ்வேதா.
சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. யஸ்ய கிருதவக்ராத்யாः பாதசப்ஜாவரஷதம் விக்னம் விக்னம் சததம் விஸ்வக்ஷேணம் தமாஸ்ரயே. ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தந்திஹ பிரசோதயாத். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே நமஹ. குழந்தையை தூக்கிட்டு தாயார் தகப்பனார் வர சொல்லுங்க.
சித்ரா எங்க?
இங்கதானே இருந்தா.
சித்ரா எங்க தானே இருந்தா?
எங்க போனா? உள்ள இருக்கலாம் பாரு.
ஓம் விநாயகாய நமஹ. ஓம் விக்னராஜாய நமஹ. ஓம் கௌரி புத்திராய நமஹ. ஓம் கணேஸ்வராய நமஹ. ஓம் ஸ்கந்தாகிரஜாய நமஹ.
ஏங்க, முகுந்தனுக்கு என்ன நெஞ்செழுத்தம் பாத்தீங்களா?
ஓம் யோகாய நமஹ.
எப்படி வந்துருவான்னு பார்த்தா வரவே இல்லை பாருங்க.
நமஹ.
அவன் வந்தான்னா வரலன்னா என்ன, பேசாம இரு, வாயை கிளறாத.
ஓம் அத்யக்ஷாய நமஹ. ஓம் துஜப்பிரியாய நமஹ.
சித்ரா, அங்க எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ஐயர் கூப்பிடுறாரு, குழந்தைய தூக்கிட்டு வா.
இத்தனை பேர் வந்தும் வரவேண்டிய ஒருத்தர் வரவே இல்லையே அண்ணி. அங்க எல்லார் முன்னாடி வந்து நின்னு குழந்தைக்கு அம்மா நான் தான் இருக்கேன், அப்பா இன்னும் வரவே இல்லைன்னு நான் எப்படி சொல்லுவேன் அண்ணி?
சித்ரா, முகுந்தனை பார்த்து ஃபங்க்ஷன் நடக்க போற விஷயத்த சொல்லிட்டு நீ அங்க வராதன்னு சொல்லிட்டு வந்த. அப்பதான் வீம்புக்காவது வருவானேன்னு நினைச்சு சொன்னேன். அப்படி இருந்தும் அவன் வரலன்னா அந்த அளவுக்கு அவன் மனசு கல்லா போயிடுச்சுன்னு அர்த்தம். இங்க பார், நீ இதை விடு. இந்த நேரத்துல ஃபங்க்ஷன் நல்லபடியா நடக்கணும், நமக்கு அதான் முக்கியம். நீ எந்திரிச்சு வா. வாடா.
அண்ணி.
வா வா, நீ வான்னு சொல்றல்ல, வா.
ஓம் மூஷிக வாகனாய நமஹ. ஓம் கிருஷ்டாய நமஹ.
சாமி, குழந்தையோட தகப்பன் ஊரில் இல்லை, அவனை பற்றி கேட்காம மற்ற சம்பிரதாயங்கள்லாம் சரியாக நடத்திடுங்க.
சொல்லுங்க. சரி சரிங்க. ஓம் துஷ்டாய நமஹ. ஓம் பிரசன்னாத்மனே நமஹ. ஓம் சர்வசித்தி பிரதாயகாய நமஹ. ஸ்ரீ விக்னேஸ்வர அஷ்டோத்தர சதநாமாவளி சமாப்தம். வாங்கோ, மனையில உட்காருங்க.
உட்காருமா.
குழந்தைய மடியில வாங்கிக்கோங்க.
அங்கினி, சித்தி எங்க காணோம்?
ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரசோதயாத்.
வசந்தி, போய் சித்தியை கூட்டிட்டு வா.
அத்தை, உங்களை எல்லாரும் உள்ள தேடிட்டு இருக்காங்க. இங்க வந்து நின்னு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
போமா, எனக்கு சுத்தமா மனசே சரியில்லை. குழந்தையோட அப்பா இல்லாம விமர்சையா விழா எடுத்து என்ன பிரயோஜனம்? வந்தவங்க எல்லாருமே மாப்பிள்ளைய தான் கேக்குறாங்க. என் மனசே இந்த பாடுபடுதே, பாவம் சித்ராவுக்கு எப்படி இருக்கும்?
சித்ரா தைரியசாலி, அவ மனசை தேத்திக்கிட்டு ரெடி ஆயிட்டா. நீங்க உள்ள வாங்க. வாங்க அத்தை.
அக்ஷதாம் சமர்ப்பயாமி. ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. கதலீபழம் நிவேதயாமி. மகாநைவேத்யம் நிவேதயாமி. ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தே ஸ்வாஹா.
ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ ஷண்முகம் ஸ்வாஹா. குழந்தையோட தாய் மாமா யாரு? வந்து உட்கார சொல்லுங்க.
மாப்பிள்ள உட்காருங்க.
உட்காருங்க மாப்பிள்ள.
டேய் முருகா, நீ உட்காரு.
வயசுல நீங்க தான் பெரியவர், நீங்க உட்காருங்க.
டேய் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, உட்கார்றா.
ஓம்
நீங்க உட்காருங்க.
ரெண்டு பேரும் உட்காருங்கப்பா.
ஓம் பூவஸ்வாஹா.
இப்படி உட்காருங்க.
நானாவித பரிமள பத்திர புஷ்பான் சமர்ப்பயாமி.
வாணே, உனக்கு தான் எல்லாம் காத்துட்டு இருக்காங்க. குழந்தைக்கு பேர் வைக்கும்போது நீ இல்லைன்னு எல்லாரும் முகமும் வாடி போச்சுண்ணே. போ, நீ உள்ள போ.
ஏய், யாரா நீ? குழந்தைக்கு பேர் வைக்கிறாங்க, விருந்து சாப்பாடு போடுவாங்க, அதை சாப்பிட்டு போலான்னு வந்திருந்தீங்கன்னா வாசல்லயே திண்ணையிலேயே உட்காந்து சாப்பிட்டுட்டு போடா. முழுது இல்லைன்னா கூட பரவாயில்ல, பேர் வைக்கிற ஃபங்க்ஷனை நடத்துக்கணும் நீ தான் ஐடியா கொடுத்தியா?
ஏன் நீ தப்பா?
ராஸ்கல், எதுக்குடா இங்க வந்த? அவனை யாருன்னு கேக்குறது நீ யாரா முதல்ல?
யார பத்தி யாருன்னு கேக்குறீங்க? நீங்க இப்ப பேர் வைக்கிறீங்கல்ல, அது என் புள்ள, நான் பெத்த புள்ள.
ஏய், யாரா உனக்கு சொன்னா? உன்னை யாரா எங்க வெத்தலை பாக்க வச்சு அழைச்சா? சொல்லுடா, யார் உன்னை வர சொன்னா?
அப்பா, என் ஆத்திரத்தை கிளறாதீங்க. பெத்த அப்பங்கிட்டயே சொல்லாம என் புள்ளைக்கே பேர் சூட்டு விழா நடத்துறீங்களே, இது எவ்வளவு பெரிய துரோகம். இந்த லட்சணத்துல ரஞ்சினி அக்கா வீட்டுக்கு வந்து இந்த ஃபங்க்ஷன்ல கலந்துக்க கூடாதுன்னு சொல்றா. எனக்கு அப்படியே உடம்பெல்லாம் எரியுது.
எரியுது இல்ல? அப்ப உடனே கிளம்பி வர வேண்டியதானே? என்னமோ விஐபி மாதிரி கடைசி நேரத்துல வர.
விடுமா, அவன் புள்ள ஃபங்க்ஷனுக்கு அவன் வீட்டுக்கு நாம ஓடி போய் கூப்பிடணுமா? யோகியனா இருந்தா, புள்ள மேல பாசம் உள்ளவனா இருந்தா விஷயத்தை கேள்விப்பட தானே ஓடி வந்து வீடு வீடா போய் இவன் எல்லாரும் கூப்பிட்டுருக்கணும். அதை விட்டுட்டு ஃபங்க்ஷன் முடிய போற நேரத்துல வந்து எரும மாடு மாதிரி கத்தனா?
எப்பா
சரிடா, நல்ல விஷயம் நடக்கிற இடத்துல பிரச்சனை வேண்டாம். தான் ஆடலைனாலும் தான் சதா ஆடும்னு சொல்லுவாங்க. குழந்தை மேல இருக்கிற பாசம் உன்னை இங்க வரவழைச்சிருச்சு. வா, உள்ள வந்து மனையில உட்காரு. உன் மடியில வச்சே குழந்தைக்கு பேர் வச்சிடலாம்.
என்னால முடியாது. அதான் சொந்த பந்தம் எல்லாம் ஒண்ணு சேர்ந்திருக்கீங்கல்ல, நீங்களே பேர் வைங்க.
அட என்ன மாப்பிள்ள இது? நாளைக்கு எங்க அப்பா வச்ச பேருன்னு உங்க புள்ள மார்த்தட்டி சொல்லிக்க வேணாமா? சும்மா வாங்க.